திருச்சிற்றம்பலம். போற்றி என் வாழ்முதல் ஆகிய பொருளே, புலர்ந்தது பூங்கழற்கு இணை துணை மலர் கொண்டு ஏற்றி நின் திருமுகத்து எமக்கருள் மலரும் எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுகோம். சேற்றிதழ் கமலங்கள் மலரும் தன்வயல் சூழ் திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே, ஏற்றுயர் கொடி உடையாய் எமை உடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே, எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. திருவாசகம், திருப்பள்ளியெழுச்சி. திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: என் வாழ்விற்கு காரணமாக உள்ள முதற்பொருளே, வணக்கம். சேற்றிலும் தன் இதழ்களை மலர்த்தி அழகுடன் விளங்கும் தாமரை கொடிகள் வளர்ந்துள்ள குளிர்ந்த நீர் நிறைந்த வயல்கள் சூழ்ந்த திருப்பெருந்துறையில் கோயில் கொண்டிருக்கும் சிவபெருமானே, காளையின் வடிவம் எழுதப்பெற்ற கொடியை உடையவனே, எம்மை அடிமையாக கொண்டுள்ளவனே, எம் பெருமானே, பொழுது விடிந்தது. உன் அழகிய இரண்டு திருவடிகளுக்கும் பொருத்தமுடைய மலர்களைக் கொண்டு வந்து தூவினோம். எங்களுக்கு அருள் புரியும் பொருட்டு உன் திருமுகத்தில் மலரும் அழகிய புன்னகையை எங்கள் உள்ளத்தில் நிறுத்தி உன்னுடைய திருவடியை வணங்குகின்றோம். பள்ளியினின்று எழுந்தருள்க பெருமானே. திருச்சிற்றம்பலம்.